ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜாக் ராகவன். அப்படின்னாவே புரிஞ்சிருக்குமே, நம்ம இப்போ பார்க்க போகிறது Indian two ரிவ்யூவோட பார்ட் டூ. இந்த தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இதுக்கு ஆக்சுவலாக நம்ம வந்து Indian two வறுவல் தான் நம்ம போட்டிருக்கணும், ஓகேங்களா? சரி வாங்க நம்ம அந்த வேலையை பார்ப்போம். முதல்ல நம்ம அந்த நாலு பேரை எடுத்துப்போம். யார்? சித்தார்த், சித்ரா, பிரியா பவானி சங்கர், அப்புறம் ஜெகன், அப்புறம் இன்னொரு கேரக்டர். இந்த நாலு கேரக்டர் முதல்ல ஸ்டார்டிங்கில் என்ன வேலை பண்ணோம்னா, முதல்ல மொபைல் எடுத்து Indian two தாத்தா, அதாவது தாத்தா எங்கேயோ தாய்ப்பேயில் தலைமறைவாக இருக்கார். ஷாம்புலாம் போட்டு குளித்து ஒரு ஒரு ஷார்ட்லேயும் முடி அப்படி பறக்க விட்டு அப்படி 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 ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கிற தாத்தாவை சம்மந்தமே இல்லாமல் ஆன்லைனில் ஒரு இது மாதிரி தாத்தா வரணும், Indian two தாத்தா வரணும், இங்கே வந்து வர்மத்தை போடணும், பல பேர் ஓடணும் அப்படின்னு கமெண்டை போட்டு அவரை வர வச்சிடுறாங்க. அவரும் இதுக்குன்னே வெயிட் பண்ண மாதிரி ரெடியாக ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்போ வரும் மெசேஜ், எப்போ வரும் அப்படின்னு ஒரு ஒரு இரவெல்லாம் தூங்காமல் இருப்பார் உங்களுக்கு. அதே மாதிரி மெசேஜ் வருது, ரெடி ஆகிட்டார். அதுக்கு நாங்கள் ஒரு கேரக்டர் போய், சார் உங்களுக்கோசரம் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களாம், உங்களை பார்க்காம சில பேர் ரொம்ப மன உளைச்சலில் இருக்காங்களாம் அப்படின்னோடனே ஈஸிட் அப்படின்னு Indian two தாத்தா சொல்ல, அப்படியே அங்கேருந்து அவர் கள்ள பாஸ்போர்ட்டில் ஊருக்கு வந்து கிளம்புறாரு. மெட்ராஸுக்கு வந்து சேர்றாரு. சேர்ந்த உடனே அவரை வந்து அப்படியே ஏர்போர்ட்லேயே லாக் பண்ணுறாங்க. தாத்தா நீ சைனா ஆள் மாரி கெட்டப் போட்டு வந்தாலும் சரி, இல்லை ஜப்பான் ஆள் மாரி கெட்டப் போட்டு வந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த கெட்டப் போட்டாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க, தாத்தா தான் இது அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. தாத்தாவை கண்டுபிடிச்சி உடனே தூக்குறாங்க. அங்கே தாத்தா ஒரு ஒரு மேஜிக் பண்ணி, அதாவது நம்ம கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ பண்ணுற மாதிரி ஒரு மேஜிக்கை போட்டு
மந்திரமே தெரியாம எப்படி எல்லாம் ஓட்ட வேண்டியதா இருக்கு.
அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறாரு. எஸ்கேப் ஆகி ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு எங்கே போகிறாருன்னா பெசன்ட் நகர். ஏன்னா அங்கே தான் நல்லா சில்லுன்னு காற்றடிக்கும். அதனால் அவர் அங்கே போயிட்டு அப்படி ஒரு வாக்கிங்கை போயிட்டு I miss back அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு வர்ம ப்ராக்டிஸ்லாம் பண்ணிவிட்டு ஒரு நேரு ஃபோட்டோ கிட்ட போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறார். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவர் வந்து ரொம்ப நாள் வந்து இந்த டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால அவருக்கு ஐஃபோன் எப்படி யூஸ் பண்ணணுன்னு தெரில. ஸோ ஏதோ ஒன்று அழுத்துறாரு, கிளிக்னு சவுண்டு கேட்குது. அது ஃபோட்டோ எடுத்ததாக அவர் வந்து நினச்சிக்கிறாரு.
நீயா?
நீ திருந்தவே மாட்டடா.
அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு ஆன்லைனில் போடுறாரு. அதுவும் அவர் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கு மட்டும் போடுறாரு. இந்த காலையில் ஏஞ்சி பார்க்கில் போவாங்க பார்த்தீங்களா, அந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கு மட்டும் போடுறாரு. பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வைரல் பண்ணி விட்டுறாங்க. வேர்ல்டு வைடு ரீச் ஆகிடுது. தாத்தா இன்னைக்கு ஏழு மணிக்கு வராரு, சுடு காப்பி போட்டு தராரு அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு. ஸோ எல்லாம் அப்படியே இந்த யூடியூப்ல இருக்கிற கேங்லாம் போட்டு ஒரு பாட்டு அவ்வளோ செலவு பண்ணுறாங்க. யூடியூப் நடத்துகிறானா இல்லை ஏதாவது படத்துக்கு ப்ரொடக்ஷன் நடத்துகிறானான்னு தெரில. ஒரு யூடியூப் பண்ணுறோம், அவ்வளோ பெயிண்ட் அடித்து அவ்வளோ கெட்டப் போட்டு, சரி விடுங்க, இதெல்லாம் நம்பும் போது இதை நம்ப மாட்டோமா அப்படின்னு ஆடியன்ஸே நம்பிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா வந்துட்டாரு. தாத்தா வந்து மீட் பண்ணலான்னு ஒரு டிஸ்கஷன் அந்த நாலு பேருக்கும், இன்க்ளூடிங் சித்ரா அரவிந்த். தாத்தாவுக்கு என்ன வாங்கலாம் அப்படின்னு அவன் முந்திரி பக்கோடான்றான். இந்த பக்கம் வந்து தாத்தாவுக்கு வந்து ஒரு ஒரு சிலை, இந்த பக்கம் தாத்தாவுக்கு புக்கு. ஏன்னா என்ன என்ன ஏதோ பிக்னிக் வந்த மாரி போய், அதாவது பேர குழந்தைக்கு போய் தாத்தாவை பார்க்குற மாரி முறுக்கு பக்கோடா இதெல்லாம் போய் சொல்கிறீங்களே. அவரே ஒரு மிஷினுக்கு வந்திருக்காரு இந்தியன் தாத்தா. அவரை போயிட்டு பக்கோடா, முந்திரி பக்கோடா, புக்கு, பொம்மை இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க. ம் அவர் முதல்ல எங்கே இருக்காரு, அவருக்கு அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக தெரியுமா, இல்லை ஏதாவது ஒரு காரில் இறக்கி வேற எங்கேயாவது அட்ரஸில் இறக்கி விட்டு அவர் தேடிக்கிட்டு இருப்பாரா? இதுமாரி தான் என் என் ஃப்ரெண்டு காட்சி. அவன் தாத்தாவை வந்து கேஎஃப்சிக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கான். அவன் தாத்தா அவன் வந்துடுறேன்ப்பான்னு. ஆனால் இவன் சொல்கிறான், தாத்தா நான் எங்கன்னு சொல்கிறான், கேஎஃப்சி தானேப்பா நான் வந்துருவேன்ப்பா வந்துருவேன்ப்பான்னு. அதே மாதிரி அவன் சரி வந்துடுவாருன்னு சொல்லிட்டு அசோக் நகரில் போய் நிற்கிறான் கேஎஃப்சியாண்ட. ஃபோன் பண்ணுறாங்க தாத்தா கிட்ட, தாத்தா நான் கேஎஃப்சி வெளியே தான் தாத்தா இருக்கேன் அப்படின்னு. இதோ இருப்பா வந்துடுறேன் அப்படின்னு அவங்க தாத்தா வர வெளியே வந்து பார்க்குறேன். ரொம்ப நேரமாக அவங்க தாத்தா வரல. ஃபோன் அடிக்கிறான், தாத்தா நான் வெளியே தானே இருக்கேன், எங்கே இருக்கீங்க அப்படின்னு. ஏன்பா நானும் கேஎஃப்சி வெளியே தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு. அப்புறமா தான் இது அவர் வந்து கோயம்பேட்டில் இருக்கிற கேஎஃப்சியில் இருக்காருன்னு. இவன் இப்போ என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி, யோ தாத்தா நம்ம வீடு இருக்கிறது அசோக் நகர், அங்கே இருக்கிற கேஎஃப்சியில் தானே ஒன்று இருக்கு சொன்னேன், எதுக்கு கோயம்பேடு கேஎஃப்சின்னு? வா கேஎஃப்சினா எல்லா இடத்துலையும் தானேப்பா இருக்குது. திரும்பவும் கதைக்குள்ள போவோம், கொஞ்சம் வெளியே போயிட்டேன். அப்புறம் இவங்க தாத்தாவை பார்க்கலான்னு போகிறதுக்கு கிளம்புறாங்க. திடீர்னு பார்த்தா ஃபோன் வருது பிரியா பவானிக்கு. போனால் சித்தார்த்த அவங்க அம்மா இறந்துடுறாங்க. என்ன காரணம்னா தெரியும். ஏன்னா இவங்க எல்லாருமே தாத்தா சொன்ன பேச்சை கேட்டு போட்டு கொடுத்து ஒரு ஒரு சீன் வரும். அதெல்லாம் நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த கண் கொள்ளா காட்சியெல்லாம் அது அந்த அந்த காட்சியெல்லாம் நீக்க வேண்டிய காட்சி, ஓகேங்களா? ஒரு ஒருத்தருக்கும் பத்து நிமிஷம். அதில் ஜெகன்லாம் அதில் டைலாக் ரைட்டராக மிரட்டியிருப்பார் பாருங்க சங்கர்.
அக்கா நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாகலக்கா, நீங்கள் மற்றவங்க சாபத்தால் தாங்க குண்டாயிருக்கீங்க அப்படின்னு. அப்புறம் மாமா நீங்கள் கட்டண கட்டண கழிப்பிடமாகவே மாறிட்டீங்க மாமான்ற டைலாக்லாம் மிக ஹைலைட்டான டைலாக்கு. அப்புறம் இதெல்லாம் கேட்டு இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இவங்க அந்த தாத்தாவை மீட் பண்ண தாத்தாவுடைய மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஃபேன்ஸ் மீட், தாத்தா ஃபேன்ஸ் மீட் அரேஞ்ச் பண்ணியிருப்பார். ஸோ இவங்க மீட்டிங் போகிற வழியிலே சித்ரா அரவிந்தனுடைய அம்மா இறந்துருப்பாங்க. அம்மா இறந்ததில் எமோஷன் ஆகி தலைவர் அழுந்துன்னு இருப்பார், கதறிக்கிட்டு இருப்பார், இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. சமுத்திரகனிலாம் வருவார், வந்து சித்ரா அரவிந்தை போட்டு சொருவார், அடித்து கிளப்பி விடுவார், உன்னால தான்டா இறந்தாங்க அப்படின்னு. இந்த நிலைமையில அப்படியே ஒரு ஒரு எமோஷனாக எடுத்துகிட்டு போகும்போது அங்கே பாடியெல்லாம் பொச்சிட்டு எரி வைக்கும் போது இவனை சித்ரா அரவிந்தை கிட்டேயே விட மாட்டாங்க அவங்க சொந்தக்காரெல்லாம். அவங்க அப்பாவும் எனக்கு அவன் புள்ள கிடையாது, அவனை போக சொல்லுன்னு இப்படி அப்படி ஒரு எமோஷன் ஃபீல்டில் இவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா எதிரில் தாத்தா பார்த்தீங்கன்னா குப்பை கொட்டிக்கிட்டு நைட் வாட்ச்மேன் மாதிரி கெட்டப்பில் இருப்பார். நைட் வாட்ச்மேன் கெட்டப்பில் இருக்கும்போது அப்படியே போய் ஒரு நான் தான் தாத்தா அப்படின்னோடனே போடாங்க அப்படின்ற மாதிரி இவனுக்கு திட்டுற ரேஞ்சில் நிற்பானுங்க. அவரை பார்த்தா நான் தான் உங்களுக்கு தாத்தா, உங்களுடைய கஷ்டம் எங்களுக்கு புரியுது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே டென்ஷன் ஆகிடுறானுங்க இவங்க எல்லாம். ஐயோ நீ வந்ததுனால தான் நாங்கள் இப்படி பண்ணோம் அப்படி இப்படின்னு டென்ஷன் ஆகி தாத்தா சகட்டு மேனிக்கு அடிக்கிறானுங்க, ரிவீட் விட்றானுங்க. உனக்குலாம் என்ன அவனுக்கு ஃபேமிலி இருக்கா இது இருக்கா, ஆனால் நாங்கள் சும்மா உங்களை கூப்பிட்டா வந்துட வேண்டியதா, உடனே ஹேஷ்டேக் தாத்தா கோ பேக் அப்படின்னு போடுறாங்க. போட்டு திரும்ப இவங்களும் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் தான் போடுறாங்க. ஆனால் அது ஒரு வேர்ல்டு வைட் ட்ரெண்ட் ஆகிடுது, போயிடுறாங்க. இதெல்லாம் நடந்துன்னு இருக்கு. இதெல்லாம் நடந்துன்னு இருக்கும்போது அடுத்தது பார்த்தீங்கன்னா தாத்தா ரவுண்ட் அப் பண்ணுறாங்க. தாத்தா ரவுண்ட் அப் பண்ணோடனே தாத்தா என்ன பண்ணுறாரு, ஒரு சைக்கிளை பிடிச்சி கிளம்பிடுறாரு. இந்த வாடகை சைக்கிள் சின்ன வயசுலாம் தெரியுங்களா, ஒன் ஹவருக்கு ரெண்டு ரூபா, ஒன் ஹவருக்கு அஞ்சு ரூபான்னு அதுமாரி ஒரு சைக்கிள் குழந்தைங்க ஓட்டிகிட்டு இருக்குது, ஒத்தவெளி சைக்கிள். அதை ஒரு ஒன் டே பேக்கேஜாக எடுத்துக்கிறாரு. அவர் வந்து ஃபோ போகிற வழியிலே ஜிபே பண்ணிடுறாரு போல இருக்குது. ஒன் டே பேக்கேஜ் எனக்கு வந்து பேட்ரி ஒரு நாள் தாங்குற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு பேட்டரியை போட்டுடுறாரு. போட்டு சும்மா திருப்பு திருப்புன்னு திருப்புறாரு. லாரி கடியில் போகிறாரு, டேங்கர் கடியில் போகிறாரு, காக்கிஸ் அடியில் போகிறாரு, அந்த வண்டி பிடிச்சின்னு பறக்கிறாரு, ரோடு விட்டு ரோடு ஜம்ப் பண்ணுறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சப்வே சர்ஃப் கேம் பார்த்துருக்கீங்களா? அதை அப்படியே தாத்தா பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் அப்படியே மனசுக்குள்ளே கொண்டு அதை நிறுத்தியிருக்காரு. அஜித்து அதே அந்த சப்வே சப்வே சர்ஃப் கேமையே விளையாடிக்கிட்டு இருக்காரு. அதேமாரி போயிட்டு இருக்காரு. ஜம்பிங் ஜம்பிங் பாய் அப்படின்னு ஜம்ப் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நடுவில் சிரிச்சுக்கிட்டு இருப்போம். சில பேர் நல்லா ஒரு ஒரு தூக்கத்தை போட்டு எழுந்திரிக்கிறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட்டு, சிக்ஸ் பேக் ஃபைட். தாத்தா அப்படி மூச்சு எடுத்து போட்டால் அப்படியே சிக்ஸ் பேக் வந்தது, மூச்சு இறக்கிட்டா நார்மலாயிடுறாரு. போட்டு அடிச்சு பெழுகு விடுறாரு. எல்லாரையும் அங்கே ஒரு வருமத்தை போட்டு விட்றாரு. குதிரை வருமோ, அப்புறம் முரட்டு வருமோ, அந்த வருமோ, இந்த வருமோன்னு அடி அடிச்சு விட்றாரு. இதெல்லாம் போட்டு விடும்போது ஆடியன்ஸோடைய நிலைமை எப்படி தெரியுங்களா இருக்கும்? ம்.
இதெல்லாம் நினைக்காம சங்கர் சார் வந்து ஏன் இப்படி பண்ணார்னு எல்லாரும் கேட்டாங்க. ஆனால் அவர் இன்னமும் அவர் நம்பிக்கிட்டு இருக்கிறது எதை நம்பி தெரியுமா?
Tommy.
இந்த பிறவியில நான் தொடர்ந்து வாழணுமா வேணாமாங்கிற முடிவே அந்த பியூட்டி கிட்ட தான் இருக்கு.
ஏய் ஜுஜு.
புரியலையே.
சொல்றேன்ப்பா, ஒரு நாள் என்கிட்ட
இந்தியன் த்ரீ இந்தியன் த்ரீல நம்ம எப்படியாவது இதை ஒப்பேத்திடலாம், இது எப்படியாவது இது பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் அவர் இருக்கார். ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது அவரை கடைசியில் ரவுண்ட் அப் பண்ணிடுறாங்க. பேட்ரி காலி ஆகிடுது. அவரை பிடிச்ச உடனே என்ன பண்ணுறது, திரும்ப ஒரு வர்மத்தை பாபி சிம்ஹாவுக்கு ஒரு வர்மத்தை போட்டு இவர் எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறாரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்தியன் டூன்றது சக்ஸஸ் மீட்டுன்னு வைக்கணுங்கன்னா கண்டிப்பாக இந்தியன் டூ டீமுக்கு வைக்கக்கூடாது. ரிவ்யூவர் இந்தியன் டூ ரிவ்யூவர்ஸ்ன்னு போட்டு அவங்கள தனியாக கொண்டு போய் சக்ஸஸ் மீட் வைக்கணும். ஏன்னா எல்லாரும் போட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. இந்தியன் டூன்னாவே என்ஜாய்மெண்ட்டில் இருக்காங்க, ஓகேங்களா? அதேமாரி இந்தியன் டூ டீம் வந்து எப்படி இருக்குன்னா,
ஆமா ஆமா, நம்ம ஆளுங்க பூரா அடிச்சுக்கிறாம இடிச்சுக்கிறாம அவசரப்படாம வரிசையா வாங்க. இன்னைக்கு பூரா நான் இங்கதான் இருப்பேன்.
எல்லாரும் சேர்ந்து என்னடா பண்ண போறாங்க?
மொய் எழுத போறாங்க. எனக்கே எட்டுல தான்டா தெரியும், எடுபட்ட வேலை போடா.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஸோ அதனால் அவர் தாத்தா பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தாத்தாவும் பேரனும் சேர்ந்து இந்த படத்தை முழுக்க முழுக்க ஒரு வணிகத்துக்கோசரம் செஞ்சு இப்படி அநியாயமாக மாட்டிக்கினாங்க. தயவு செய்து இந்த மாதிரி படம்லாம் எடுக்காதீங்க. இன்னும் பேச வேண்டியது நிறைய இருக்குது, பேசுவோம்.
மகாதேவா சர்வேஸ்வரா.
யார் மேல தண்ணி அடிக்கிற?
ஆஹா, நம்ம அரகுற மேட்சுக்கு பலிக்காம அடி விழுகுது.
யாரம்மா பார்த்தா ப்ராட் மாதிரி இருக்கு.